அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு சிம்மராசி பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்குன்னு நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லா பதிவுமே உங்களை வந்து சேரும். சிம்மராசி காலபுருஷ தத்துவப்படி 5ஆம் ராசி சிம்மராசி. இந்த வருடம் உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 7ல் சனி இருக்கார், வக்ர நிலையில் இருக்கார். நவம்பர் 15 வரைக்கும் உங்களுக்கு சனி வக்ரமாக தான் இருப்பார். அதுக்கப்புறம் உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், 10ஆம் இடத்துல குரு ரிஷப ராசியில் இருக்காங்க. ராசிக்கு 2ல் கேது வந்து கன்னி ராசியில் இருக்காங்க. 8ஆம் இடத்துல ராகு மீன ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் வருட கிரகங்கள். வருட கிரகங்கள் நல்ல ஒரு இடத்துல தான் இருக்காங்க. ragu கேது மட்டும் சின்ன சின்ன டிஸ்டர்ப் கொடுத்துட்டு இருக்கு உங்களுக்கு. 10ல் குரு இருக்கிறது வந்து பெருசாக உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. 7ல் இருக்க சனி கூட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வக்ரமாக தான் இருக்கார் இப்போ உங்களுக்கு. சரிங்களா? 7ல் இருக்க சனி வக்ரமாக இருக்கிறனால உங்களுக்கு பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும் உங்களுக்கு. அது என்ன இது நம்ம பார்க்கலாம், தெளிவாக பார்க்கலாம். ஏன்னா வந்து 7ல் இருக்க சனி இப்போ கண்டக சனின்னு சொல்லுவாங்க. இந்த கண்டக சனி பெருசாக பாதிப்பு இருக்காதுங்க உங்களுக்கு. சரிங்களா? அஷ்டம சனி தான் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குமே தவிர, அஷ்டம சனி ஏழரை சனியில் தான் ஒருத்தருக்கு பாதிப்பு இருக்குமே தவிர, அந்த கண்டக சனி பெருசாக கண்டிப்பாக பாதிப்பு இருக்கவே இருக்காது உங்களுக்கு. அடுத்த வருஷம் தான் உங்களுக்கு ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும். அடுத்த வருஷம் மார்ச் கடைசியிலிருந்து தான் சிம்மராசி நேயர்களோட வாழ்க்கை கொஞ்சம் டவுன் ஆகும். ஆனால் இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு நல்லா தாங்க இருக்குது, பயப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு 2ல் இருந்த கேது வந்து பார்த்திங்கன்னா குருவோட பார்வையில் இருக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் உங்களுக்கு. உங்கள் ராசி அதிபதி சூரியன் மட்டும் எங்கே இருக்குன்னு பாருங்கள் ஜாதகத்தில், ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏன்னா ராசிநாதன் கெடவே கூடாது. பொதுவாக வந்து பாருங்கள், சிம்மராசி நேயர்கள் இறக்க குணம் கொண்டவங்களாக இருப்பீங்க, பிடிவாதக்காரராக இருப்பீங்க, கோபக்காரங்களாக இருப்பீங்க. ஆனால் மனசாட்சிப்படி கரெக்டாக நடந்துக்குவீங்க. ஆளுமை திறன் கொண்டவங்களாக இருப்பீங்க. சிம்மராசி நேயர்கள் நல்லவங்களாக இருப்பீங்க. சிம்மராசி நேயர்கள் வந்து பாருங்கள், பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களை வழி நடத்துவீங்க, அடுத்தவங்களுக்காக உதவி செய்வீங்க, இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யக்கூடிய ராசி சிம்மராசி. ஏன்னா உங்கள் ராசி சின்னம் சிங்கம். எப்பவுமே வந்து பாருங்கள், சிம்மராசி நேயர்கள் தனக்கு வந்து பார்த்திங்கன்னா இல்லைன்னா கூட அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுவாங்க. அந்த மனப்பக்குவம், அந்த மனம் உங்கள்கிட்ட இருக்குது. அதிகாரம் அடுத்தவங்களை அதிகாரம் செய்வீங்க. அதிகாரம் செய்யணும்னா நம்ம கண்ட்ரோல் அடுத்தவங்க இருக்கணும், நம்ம தான் அடுத்தவங்களை வழி நடத்தணும், நம்ம அடுத்தவங்களை வந்து பார்த்திங்கன்னா நிர்வாகம் பண்ணணும். இந்த மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அந்த மனம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி யார்? சூரியன். உலகத்துக்கே பிரபஞ்சம், இந்த உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்குற கிரகம் சூரியன் தான். அப்போ அடுத்தவங்களுக்கு நிச்சயமாக உதவி செய்வீங்க, கரெக்டாக நடந்துக்குவீங்க.
பிடிவாத குணமும் உங்கள்கிட்ட இருக்கும், கோபக்காரங்களாகவும் இருப்பீங்க, ஆனால் நேர்மையாக இருப்பீங்க சிம்மராசி நேயர்கள். இப்போ உங்கள் ராசி அதிபதி சூரியன் ஜாதகத்தில் கெடக்கூடாதுங்க. சூரியன் கெட்டு போச்சுன்னா மனம் தெளிவு இல்லாமல் இருக்கும், குழப்பமாக இருக்கும், அடிக்கடி பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும், உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும், ஸ்டெடி மைண்ட் உங்களுக்கு இருக்காது, அடிக்கடி குழம்பிட்டே இருப்பீங்க. சூரியன் கெடக்கூடாது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருக்காரா கெட்டு போயிருக்காருன்னு பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். இப்போ உங்கள் ராசிக்கு 2ல் கேது இருக்கார். குடும்பத்தில் நிறைய பிரச்சனை அனுபவிச்சாச்சு, பணப்பிரச்சனை பார்த்துட்டீங்க, குடும்ப பிரச்சனை பார்த்தாச்சு, நீங்கள் பேசினாலே பிரச்சனை தான் உங்களுக்கு, இதெல்லாமே வந்துட்டு இருந்தது. இப்போ உங்களுக்கு குருவோட பார்வை ராசிக்கு 2 மேலே, 2ஆம் இடத்து மேலே குருவோட பார்வை விழுகிறனால கண்டிப்பாக உங்களுக்கு அந்த குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள், அந்த போராட்டம் எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு கம்மியாகும். பயப்படவே பயப்பட வேண்டாம். பொருளாதார வளர்ச்சி முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா தனக்காரகன் குரு, அவர் 10ல் இருக்கார். 10ல் குரு இருந்தால் பதவி பறி போகும், வேலை பறி போகும், தொழில் பறி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இருக்கிற வேலையை விட்டு அடுத்த கட்ட தான் போகிறீங்க. ஒரு நல்ல ஒரு தொழில் இருக்கீங்கன்னா அந்த தொழில் விட்டு வேற ஒரு தொழில் மாற்றுவீங்க, அவ்வளோதான். அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகக்கூடிய அந்த அமைப்பு தான் உங்களுக்கு இருக்குது தவிர நிச்சயமாக அந்த குரு 10ல் இருக்க குரு உங்களுக்கு கெடுக்கவே மாட்டார். 10ஆம் இடத்துல குரு இருந்து உங்களுக்கு புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்க கூட அந்த காலகட்டங்களுக்கு தொழில் ஆரம்பிச்சிருவீங்க. தொழில் மாற்றுறவங்க கூட தொழிலை மாற்றலாம் தாராளமாக. வேலையை மாற்றணும் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, தாராளமாக நீங்கள் வேலையை மாற்றலாம். இடம் மாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும், வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா 10ல் இருக்க குரு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, தொழில் மூலமாக வருமானம் வருதுன்னு காமிக்குது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குங்க உங்களுக்கு இந்த காலகட்டங்களில். உங்களுக்கு குரு உங்கள் ராசிக்கு 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை மகர ராசி பார்ப்பார். நிறைய சிம்மராசி நேயர்கள் கடன் வச்சுருக்கீங்க, பணப்பிரச்சனையில் இருக்கீங்க, பணப்புழக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் இருந்தவங்க கூட இப்போ நஷ்டமாக போயிட்டுருக்கு உங்களுக்கு. பணப்பற்றாக்குறையாக இருக்குங்க சார், கடன் மேலே கடனாக போயிட்டுருக்கு, வட்டி அதிகமாக கட்டிகிட்டு இருக்கோம், சம்பாதிக்கிறது எல்லாமே எப்படி போகுது எங்கே போகுதுன்னு எங்களுக்கு தெரியல, இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கீங்க. இதெல்லாமே இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது, பிரச்சனைகள் விலக போகுது உங்களுக்கு. ஏன்னா 6ஆம் இடத்தை பார்க்குற குரு நிச்சயமாக உங்களுக்கு கடன் எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார், கடன் எல்லாம் பண்ணுவார், வியாதி உடம்புல வியாதி இல்லாமல் பண்ணுவார், எதிர்ப்புகள் எல்லாம் பண்ணுவார். எதிரி நிறைய சுற்றி எதிரி இருக்காங்க பார்த்தீங்களா, நீங்கள் நல்லது பண்ணுவீங்க, ஆனால் அடுத்தவங்களுக்கு கெட்டதுன்னு நினைப்பாங்க. அந்த எதிரி தொல்லை, அந்த எதிரித்தன்மை, அந்த எல்லாமே உங்களுக்கு இது விட்டு இந்த வருஷம் உங்களுக்கு விலகும், சரிங்களா? அந்த குரு வந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறது உங்களுக்கு பாதுகாப்பு. அதனால் பயப்படவே பயப்படாதீங்க. நல்ல ஒரு வாழ்க்கை இந்த வருஷம் நீங்கள் வாழ போகிறீங்க. அடுத்த வருஷத்துலேருந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். 2025 மார்ச்சுக்கு அப்புறம் தான் சிம்மராசி நேயர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் மக நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. உங்களோட வயசு என்னன்னு பாருங்கள், உங்கள் ஏஜ் என்ன. ஏன்னா மக நட்சத்திரத்துக்கு ஒரு கேரக்டர் இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க ஆன்மீகவாதியாக இருப்பீங்க, சாமி நம்பிக்கை அதிகமாக இருக்கும். பூர நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கலகலன்னு சிரித்து பேசக்கூடியவங்களாக இருப்பீங்க, ஜாலியான கேரக்டராக இருப்பீங்க. உத்தர நட்சத்திரக்காரங்க கரெக்டாக போல்டானவங்களாக இருப்பீங்க, கரெக்டாக நடந்துக்குவீங்க. யார்கிட்ட எப்படி பேசணும் எப்படி நடக்கணும் அதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இறக்க குணம் கொண்டவங்க தான் உத்தர நட்சத்திரக்காரங்க. மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், 3 நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு சில குணங்கள் இருக்குது.
உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப முக்கியம்தான். இப்போ உங்கள் ராசிக்கு 8ல் ராகு இருக்கார். யாருக்கும் பணத்தை முதலீடு போடுறேன், அடுத்தவங்க நம்பி நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னாலாம் ஏமாற வேண்டாம். ஷேர் மார்க்கெட் பண்ணிகிட்டு இருக்கவங்க கவனமாக இருக்கணும். ஸ்பெகுலேஷன் சொல்லக்கூடிய பிஸ்னஸில் லாட்ரியில் போய் வாங்குறது, பணம் போடுறது, அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த சூதாட்டத்தில் போய் பணம் போடுறது, இதிலெல்லாம் வச்சுக்காதீங்க, கவனமாக இருக்கணும். பெரிய இழப்பு ஏற்பட்டுரும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரிங்களா? 7ல் சனி இருக்கார். 7ல் சனி வக்கரமாக இருக்கார். 7ல் சனி வக்கரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா திருமணம் நடந்துடும். இந்த வருஷம் பாருங்கள், ஒரு சில பேர்த்துக்குள்ள நவம்பர் 15க்குள்ளேயே திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உருவாயிரும் உங்களுக்கு. ஒன்று நிச்சயம் பண்ணிடுவீங்க, இல்லை கல்யாணம் பண்ணிடுவீங்க. ஏன்னா சனி வந்து மெதுவான கிரகம், அவர் வக்கரமாக இருக்கிறதுனால அவர் வேகமாக செயல்பட போகிறாருன்னு அர்த்தம். திருமணம் ஆகாமல் டிலேவாக போயிட்டுருக்கும், இழுத்துக்கிட்டே போயிட்டு இருந்திருக்கும், வருஷக்கணக்காக மாதக்கணக்காக அப்படி இழுத்துகிட்டே போயிட்டு இருந்திருக்கும் உங்களுக்கு. ஆனால் இந்த வருடம் திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஜாஸ்தி. கணவன் மனைவி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா 7ல் சனி இருக்கிறதுனால கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில பேருக்கு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா 7ல் சனி வந்துட்டாலே மனக்கசப்பு கொடுத்துருவார். அவர் வக்கரமானாலும் சரி, வக்கரமாகாமல் இருந்தாலும் சரி, மனக்கசப்பு கண்டிப்பாக கொடுப்பாருங்க. நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு திருமண விஷயத்துலலாம் உங்களுக்கு சாதகம்தான். நண்பர்கள், கூட்டாளி, கூட்டுத்தொழில், கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? புதியவர்களோட நட்பு கிடைக்கும், அவங்ககிட்ட எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கு பாருங்க, 10ல் இருக்க குரு வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்த, அதாவது உங்களுக்கு விருச்சிக ராசி பார்க்குறதுனால இந்த காலகட்டங்கள் வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, இடம் வாங்குறது, இடத்த மாற்றுறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு அருமையாக இருக்கும். வாகனம் வாங்கலாம், வாகன யோகம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. இந்த காலகட்டங்கள் பயன்படுத்திக்கிங்க, நல்ல காலம். சரிங்களா? அடுத்த வருஷம் கவனமாக இருக்கணும். இந்த வருஷம் 2024 சிம்மராசி நேயர்களுக்கு பெருசாக பாதிப்பு இருக்காது. அடுத்த வருஷம் தான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்திலையும் யோசிக்காமல் முடிவெடுக்கக்கூடாது அடுத்த வருஷம் மார்ச் மாதத்துக்கு அப்புறம். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, உங்கள் வயசு என்னென்னு பாருங்கள், உங்கள் ஏஜ் என்னென்னு பாருங்கள், என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்க, அது ரொம்ப முக்கியம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட தலையெழுத்து போயிட்டுருக்கும், விதி போயிட்டுருக்கும். உங்கள் ஏஜ் என்னென்னு பாருங்கள், ரொம்ப முக்கியம். உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் சுய ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம 100% துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் என்ன பண்ணணும், நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, லைஃப் எப்படி இருக்கும், இனிமேல் எதில் ஜெயிப்பீங்க, எந்த துறையை இது தேர்ந்தெடுத்தீங்கன்னா அதில் நீங்கள் சாதிப்பீங்க, எப்போ நல்லா இருப்பீங்க, எப்போ செட்டில் ஆவீங்க, எல்லா கேள்விகளுக்கும் உங்களோட அனைத்து விதமான கேள்விகளுக்கும் உங்களுக்கு பதில் கிடச்சிரும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.